அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதமொழியிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். நித்யம்ʼ க்ரோதாத்தபோ ரக்ஷேத் தர்மம் ரக்ஷேச்ச மத்ஸராத் வித்யாம் மானாபமானாப்யாம் ஆத்மானம் து பிரமாததः. நித்யம்ʼ க்ரோதாத் தபோ ரக்ஷேத் தர்மம் ரக்ஷேச்ச மத்ஸராத் வித்யாம் மான அபமானாப்யாம் ஆத்மானம் து பிரமாததः. இதன் பொருள், தவத்தை எப்போதும் கோபத்திலிருந்தும் பொறாமையிலிருந்து நல்லவற்றையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மரியாதை மற்றும் அவமரியாதையிலிருந்து அறிவையும், கவனக்குறைவு மற்றும் சோம்பலிலிருந்து தங்கள் சுயத்தையும் ஒருவர் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது இந்த சுபாஷிதம். இந்த சுபாஷிதம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.